பண்ணுங்க எல்லாருக்கும். 2 தள்ளுன உடனே 2 வாட்டி நம்மளது வரணும். பிடிக்காதவங்க கூட உள்ள வந்து லைக் போட்டு போகணும் அப்படின்னு நான் சொல்லி வச்சிருக்கேன். யூடியூப் எனக்காக ரிக்வெஸ்ட் பண்ணி அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை. அக்காட்ட ஆமா ஆமா ராம், எனக்கு வேற வயித்த புளிய கரைக்குது Ram. I will go sleep yeah, time ஆயிடுச்சியா? S S ஆமா. Gobichettipalayam hi Madhesh. Okay Madhesh, good, நல்லதுங்க. ஹாய்
என்னவா அந்த ராமுக்கு அக்கறை பாத்தியா?
அடி என்னாச்சு சொல்லுங்க சிரிப்பு. Hi sister, hi brother. இதோ போறேன் ராம், போறேன் ராம், போறேன். மேடம் சவுண்டு கேட்க மாட்டேன். சவுண்டு கேட்கலையா? இன்னுமா கேட்கல உங்களுக்கு? ஏன் கேட்கல? ஹாய் சதீஷ். அங்க கத்தி கத்தி பார்த்துட்டு இந்த பக்கம் வந்துட்டீங்களா? தாவிட்டீங்களோ? நான் துபாயில இருக்கேங்க. ஆமாங்க சதீஷ், ஃபாலோ பண்ணுங்க. ஹாய் ஆகாஷ், எப்படி இருக்கீங்க? டாடி மழை வரப்போகுது டாடி, எங்கேயோ ஸ்டார்ட் ஆச்சு டாடி. See feel it. அந்த கதவு இப்ப திறந்தீங்கன்னா வச்சுக்கோ, டமால்னு அடிக்கும் டாடி. அப்போனா கரண்ட் போக போகுதுன்னு அர்த்தம். எஸ், கரண்ட் போக போகுது. நல்லா கெல்ல காட்டுறீங்க ரெண்டு லைவ்ல. பல்ல காட்டுறேன்னா கெல்ல காட்டுறேன்னா? ஏ சாரு. ஆமா, main road Dubai. Hi John, hi Pavi. இங்க மழை வருதுக்கா. பிரியா, இங்க ஸ்டார்ட் ஆக போகுது. நல்லா சடனா கிளைமேட் சேஞ்ச் ஆகி ஐஸ் மாதிரி ஃப்ரிட்ஜை திறந்தா எப்படி இருக்கும் அப்படி இருக்கு. அப்படி இருந்தாலே மழை வரும். யாரும் டீ ஊத்தி விட்டுறாதீங்க புண்ணியவதிங்களா.
அதை எடுத்துட்டு அந்த ஒயர் அந்த ஃபோன் மட்டும் கொடுத்து
சார்ஜ் போட்டிருக்கியா? எங்க வைக்கிட்டு போன?
ஃபோன்
இந்த போனை கேட்குற?
ஒயர் டீ குடிக்கணும்.
பட்டுக்கு கொடுத்தியா?
யாருக்கும் கொடுக்கல, என்கிட்ட வராது.
பிங்கி பார்க்குற பட்டு அது பட்டு அது என்ன சாப்பிட்றாவ? இந்த கொஞ்சம் இதில் பாதி அவனுக்கு கூட பாதி போட்டு பிங்கி போட்டு. ஐயோ, டீ கிட்ட நிற்கிறான் அவன். கப்பு சாச்சிருவான், கப்பு சாச்சிருவான். நவுரு நவுரு, கப்பு கிட்ட வராது, சாஞ்சிட்டு பொடி சாப்பிடு. கீழே என்ன தெரியுது? கீழே ஒண்ணுமே தெரியல. வா ராம், வந்துட்டு சொல்லு, வரும்போது சொல்லு, எப்போ மீட் பண்ணுவோம். ஓகே.
ராம், நீ வராத ராம். நீ வந்தாலே நல்லா இருக்காது. அதுவும் இந்த சென்னை பக்கம் வந்துடாது.
ஹாய் முருகநாதனா, சொல்லுங்கப்பா. ஹாய் கரூர் மூர்த்தி, ஹலோ. நம்ம தம்பியும் கரூர் தான்ப்பா.
நீ வந்தா மழை பெய்யும், இடி இடிக்கும். அப்புறம் உன்னை கூட்ட போறதுக்கு சைக்கிள் தான் வரணும் நான்.
ரொம்ப சூடா இருக்கு, கொஞ்சம் ஆறும்.
நான் சென்னை நான் சொல்லவே இல்லையப்பா, நான் துபாய்ன்னு சொன்னேனே. வரேன் மாமா, கோச்சுக்காதீங்க.
நீ சீதாவை எதுக்கு அனுப்பிவிட்ட சொல்லு. சீதா எங்க போச்சு?
என்ன என்ன பிரியா?
ம். சீதா இல்லாம தூக்கமே வர மாட்டேங்குது.
ஏன்டா புடிங்கி விட்ட? என் ஃபோனை போட்டுக்கோங்க.
நான் தான் எடு எடுன்னா நீ கேட்கவே இல்லை.
நீ எடு எடு சொன்ன, பட் நான் இங்கே சம் ஒர்க் டூயிங் தான். ஓகேப்பா, குட் நைட் மாதேஷ், போய் தூங்குங்க.
ஆ, அப்புறம் சாரு என்ன கதை உண்டு?
ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெடிமா, வண்டி அந்த பக்கம் நிற்கிதுமா, இங்கே எடுத்து வந்து விடவே இல்லைம்மா. ஆனால் விட முடியாது ஆக்சுவலாக, அதுதான் உண்மை. ஏன்னா இங்கே ஆல்ரெடி இல்லை, இங்கே இடம் இல்லையே, எப்படி விடுவோம்?
சரி, நான் அப்புறமா எடுத்துன்னு வந்து விடுறேன்.
ஆல்ரெடி அங்கே ஃபுல்லாக தானே இருக்குது.
போரா? என்னத்துக்கு போரு? பாருக்கு போய் பீர் சாப்பிடு, போர் அடிக்காது.
வாயை பாருங்க, வாய் நல்லா.
சாரு உன் வாயில பெட்ரோல் ஊத்தி கொளுத்தணும்.
Good night Karthi. நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கீங்க, நான் வந்து துபாயில் இருக்கேன்.
அதான் உன் வாயில பெட்ரோல் ஊத்தி கொளுத்தணுமா அக்கா சொல்லுது. என்ன பண்றது?
என்ன சொல்லுவா பிரியா? திவ்யா கள்ளச்சி
கல்யாணத்துக்கு வாங்கி தரேன்.
யார் கல்யாணத்துக்கு?